வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதா. ஒருங்கிணைந்த அதிமுக டெல்லி மேலிடத்தில் நேரடியாகவே பேசிவிட்ட எடப்பாடி பழனிசாமி, தலையசைத்த அமித்ஷாவா. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது அதிமுகவின் ஒருங்கிணைப்பு தொடர்பாக டெல்லி பாஜக மேலிடத்தில் அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமியோ திட்டவட்டமாக தனது கருத்தை முன்வைத்து விட்டதாகவும் விவரம் அறிந்து கூறுகிறார்களாம். அதாவது அரசியல் வட்டாரத்தில் இது ஒரு காரணமாகவே டிடிவி தினகரனை மற்றும் ஓபிஎஸ் ஆகியோரிடம் பாஜக எந்த ஒரு நெருக்கமும் காட்டாமல் அமைதி காப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வருகிறது. அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய ஓபிஎஸ் மற்றும் டிடிவி தினகரன் அவர்களை மறுபடியும் என்டிஏ கூட்டணி சேர்ப்பதற்கான முயற்சிகளை பாமக எடுத்து வருவதாகவும் ஒரு சில அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதாம். அதாவது தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்கள் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அதிமுக பாஜக கூட்டணியானது தேர்தல் பணிகளை முடக்கிவிட்டதாம். ஏற்கனவே அதிமுகவின் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு தொகுதி வாரியாகவே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டு சூழலில் கூட அதிமுக தொண்டர்கள் உற்சாகமெல்லாம் அடைந்து வருவதாக பார்க்கப்படுகிறதா. அதேபோலதான் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்திற்கு இப்போதே மக்களை அழைத்து வருவதால் தொகுதி மக்களுடன் நல்ல ஒரு தொடர்பையும் ஏற்படுத்தி வருகிறதா. அது மட்டுமல்லாமல் பாஜக கிட்டத்தட்ட நாங்கள் போட்டியிடும் தொகுதியெல்லாம் தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தி இருக்கிறதா. முறையாக சொல்லப்போனால் ஒவ்வொரு தொகுதியிலும் பூத் கமிட்டி அமைத்து வருகிறார்களாம். ஆனால் அதிமுக மற்றும் பாஜக தொண்டர்கள் மத்தியில் அதிமுக ஒருங்கிணைந்த குறித்த பேச்சுக்கள் எல்லாம் எழுந்து வருகிறதா. இதனைத்தான் எடப்பாடி பழனிசாமி அறிந்தே வைத்திருக்கிறார். செங்கோட்டையெல்லாம் திடீரென கலக்க குரலில் எழுந்த பின் எடப்பாடி பழனிசாமியோ அடுத்த சில நாட்களிலே டெல்லிக்கு விசிட் ஒன்றை அடித்ததுக்கு இது ஒரு காரணமாகவும் பார்க்கப்படுகிறதா. அதாவது ஏனென்றால் டெல்லி சென்ற எடப்பாடி பழனிசாமியோ மத்திய அமைச்சர் அமித்ஷாவுடன் தனியாக சுமார் 30 நிமிடங்கள் மேலாக ஆலோசனையெல்லாம் நடத்தியிருக்கிறாராம். அதற்கு ஆலோசனையின் போதே அதிமுக முன்னாள் நிர்வாகிகள் மற்றும் செங்கோட்டையன் டெல்லி பயணம் உள்ளிட்ட விவகாரங்கள் தொடர்பாகவும் பேசப்பட்டதாக கூறப்படுகிறதாம். இதனைத் தொடர்ந்துதான் அதேபோல் ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாகவும் எடப்பாடி பழனிசாமி வெளிப்படையாகவே அமித்ஷாவிடம் பேசியிருப்பதாக கூறப்படுகிறதாம். இதன் பின் அடுத்த நாளே நயினா நாகேந்திரனும் டெல்லி சென்றுவிட்டு பின்னர் சேலம் வந்த எடப்பாடி பழனிசாமியை சந்தித்தாராம். அந்த சந்திப்பின் போதுதான் ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாக நயினா நாகேந்திரன் வலியுறுத்தி இருக்கிறார் என்ற செய்திகளெல்லாம் அரசியல் வட்டாரத்தில் பேசப்பட்டு வந்தது. அப்போது எடப்பாடி பழனிசாமி ஒருங்கிணைந்த அதிமுக தொடர்பாக பேச வேண்டியவர்களிடம் பேசியாகிவிட்டது, இனியும் அதை பற்றி பேச ஒன்றுமில்லை என்று நேரடியாகவே கூறியிருக்கிறாராம். இதன் பின் தான் நயினா நாகேந்திரன் கூட சுற்றுப்பயணம் அழைப்பு விடுத்துவிட்டு விழுந்துள்ளார். இதனால் ஒருங்கிணைந்த அதிமுக விவகாரத்தில் எடப்பாடி பழனிசாமி பிடிவாதமாக இருக்கும் நிலையில்தான் அவரது பேச்சுக்கள் எல்லாம் இருந்தாக பேசப்படுகிறதாம். இதனால் தான் அமித்ஷாவிடம் கூட எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை ஒன்றை ஏற்றுக்கொண்டதாக பார்க்கப்படுகிறதாம். ஆனாலும் பீகார் தேர்தலை முடிவடைந்த பின் டிசம்பர் மாதத்திலே தமிழ்நாட்டில் கூடுதல் கவனம் செலுத்த டெல்லி பாஜக தலைமை முடிவு செய்துவிட்டதாக தெரிகிறது. அப்போதே பாஜக சில ஆலோசனைகள்லாம் கூறவும் அதிக வாய்ப்புள்ளதாகவும் விவரங்கள்லாம் அறிந்து அரசியல் வியூகங்கள் வகுத்து வருகிறதாம். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் கண்டிப்பாக என்டிஏ கூட்டணியிலிருந்து பிரிந்து சென்றவர்களை மீண்டும் அவர்களை இணைக்கும் வகையில்தான் அமித்ஷா கண்டிப்பாக வருகையில் இருக்கும் என்ற எதிர்பார்ப்புகள் எல்லாம் இருப்பதாக பேசப்பட்டு வருகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.